தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். வாத நோய் இருக்குங்க எனக்கு. அப்போ அந்த வாத நோய் தீரணும்னா அப்புறம் நான் என்ன கடவுளை வழிபாடு வச்சுக்கோணுங்க அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காரு. வாத நோய்கள் தீர தினமும் மாலை நேரத்தில் விளக்கேற்றி குருவாயூரப்பனை வழிபாடு செஞ்சு போட்டு வாங்க. ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் கேரள மாநிலத்தில் உள்ள குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு இந்த வாத நோய் பிரச்சனையாகப்பட்டது நீங்கினால் நான் ஏதாவது வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் செஞ்சு உண்டியில் போடுறேன் அப்படின்னு வேண்டி போட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வாத நோய் பிரச்சனைகளாகப்பட்டது அகலும். தினமும் வீட்டில் வந்து ஒரு 48 நாட்கள் ஒரு மண்டலம் அந்த விளக்கேற்றி வர நம் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளாகப்பட்டதும் வெளியேறுங்க. குடும்பத்தில் அந்த நிம்மதி ஐஸ்வர்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் வீட்டில் விளக்கேற்றி மாதிரி ஆச்சு, நமக்கு நோய் விலகிறது போலவும் நமக்கு ஒரு நிலைகள் ஏற்பட்டுடுங்க. அதனால் இந்த வாத நோய் பிரச்சனைகள் தீர ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.